சீனு மாயா சீரியல்ல ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. கதிர் வந்து எப்படியோ நம்ம தானா கூட சேர்ந்து வாழணும்னு கோர்ட்ஸில் வச்சு சொன்னதால. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்ததும் ரகுராம் தாண்டு முன்னு குதிச்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கதிர்கிட்டையும் சவால் விட்டுடுறாங்க, இன்னும் மூணு மாசத்தால கண்டிப்பா நீ என் பொண்ணை விட்டு போவேன்னு. இன்னொரு பக்கம் நம்ம கதிர் தானா வந்து பிரியாத விஷயம் தெரிஞ்சதும் ஜானகி ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து செம கோவமா இருந்துட்டு இருக்காங்க. உடனே அந்த கோவத்தை வந்து மாயா கிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. ஏய், நீ தானே பிளான் பண்ணி அந்த கதிரை அந்த கோர்ட்ல வச்சு இப்படி எல்லாம் சொல்ல சொன்ன, அவன் வீட்டுல இருந்து போகும்போதோ நல்லா தாண்டி முடிவெடுத்துட்டு போனான், நீ தான் அவன் மனசை வந்து மாத்தி இப்படி ஒரு முடிவை சொல்ல வச்சிருக்கணும், எதுக்காக மாயா இப்படி பண்ணிட்டு இருக்க, என் வாழ்க்கை தான் இல்லாம இப்படி நாசமா போச்சு, அட்லீஸ்ட் தானா வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கிறதுக்கு விட அப்படின்னதும், இங்க பாரு என்னடா பேசிட்டு இருக்க, இங்க பாரு தானா கதிர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன், அதே மாதிரி கதிர் வந்து கோர்ட்ல முடிவு சொன்னதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என் நடிக்காதடி, இங்க பாரு உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு அறிவெறுப்பா இருக்கு, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டுல இருக்காம வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னதும் மாயா வந்து ஓஹோ அப்படியா சீனு, சரி நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னா எனக்கு நீ பணம் கொடு, அப்பதான் நான் போவேன் அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, பணம் கொடுக்கவா? ஆமா இத்தனை நாளா நான் இந்த வீட்டுல இருந்தேன்ல, இப்போ திடீர்னு என்ன வெளியில போக சொன்னா நான் எங்க போறது, அதனால எனக்கு பணம் கொடு, கண்டிப்பா நான் வீட்டை விட்டு வெளியே போய் வெளியில போயிடுறேன் அப்படின்னும் போதும் பணம் தானே, சரி பணம் கொடுத்தா போயிடுவல்ல அப்படிங்கிறாங்க. ஆமா போயிடுவேன் அப்படின்னதும் கூடிய சீக்கிரமே நான் உனக்கு தேவையான பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு கத்திட்டு ரூமுக்கு வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து மாயா வராங்க. ஏய் நான் தான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், இன்னும் போகலையாடி அப்படின்னும் போதும் அதெல்லாம் முடியாது நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏய் இப்போ தானடி பணம் கொடுத்தா வெளியில போவேன்னு சொன்னேன், இப்போ என்ன முடியாதுன்னு சொல்றேன். ஆமா நான் ஏன் போகணும், போக மாட்டேன், அதுக்கு பதிலா வேற ஏதாச்சும் கொடு, வேற ஏதாச்சும் வேற ஏதாச்சுமா அப்படின்னா வேணும்னா எனக்கு ஒரு புத்தகம் கொடுக்குறியா அப்படின்னு கிட்ட போனதும் உடனே சீனு மாயாவா அடிக்க போறாங்க. என்ன சீனு ஏன் அடிக்கிறத நிறுத்திட்டு அடி அப்படின்னு சொல்றாங்க. சி உன் மேல அடிக்கிறதுக்கு கூட என் கைப்படக்கூடாதுன்னு நினைக்க, உன்னை பார்த்தாலே அறிவெறுப்பா இருக்கு அப்படின்னு போதும் ஓஹோ அப்படியா, ஒரு காலத்துல நான் தான் முக்கியம், இந்த உலகத்துல என்னை தவிர வேற யாரையும் பிடிக்காதுன்னு சொல்லுவே சீனு, இப்போ அந்த காதலெல்லாம் எங்க போச்சு அப்படிங்கிறாங்க. அது அந்த டைம்ல நீ ரொம்ப நல்லவளா இருந்த, ஆனா இப்போதான் இந்த குடும்பத்தை ஏமாத்தி இந்த குடும்பத்தை கெடுத்துட்டு இருக்கியே, அப்படிப்பட்ட உன்னோட நான் எப்படி சந்தோஷமா சேர்ந்து வாழ்றது அப்படின்னு சீனு வந்து அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வெளியில நின்று ஒரு பக்கம் பத்மாவை இன்னொரு பக்கம் ஜானகியும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இதை பார்த்து பத்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நாம தான் நம்ம பிள்ளைய வந்து தப்பா நினைச்சிட்டோம், எப்படியோ இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ இல்லைங்கிற மாதிரி ரொம்ப வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல பத்மா. இந்த பக்கம் பார்த்தோம்னா அப்படின்னா நீ என்ன வெறுக்கவே ஆரம்பிச்சிட்டல சீனு, இப்பெல்லாம் உனக்கு என்ன கண்டாலே பிடிக்குதுல்ல? ஆமா இங்க பாரு, இப்ப வரைக்கும் நான் உன் கூட சேர்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் ஜானகி எத்த மட்டும்தான். அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தைக்காகத்தான் நான் இப்போ உன் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன், மற்றபடி உன் மேல எந்த ஒரு அபிப்பிராயமும் எனக்கு இல்லை, அதே மாதிரி நான் உன்னை ஏத்துக்கவும் மாட்டேன், இப்படி கனவு கண்டுட்டு வாழாத அப்படின்னு செம டென்ஷன்ல கத்திட்டு அங்கிருந்து போனதும் ஜானகி இதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஜானகி வந்து நம்ம சீனு கிட்ட இந்த வாட்டி உண்மையை சொன்னாங்கன்னா கண்டிப்பா சீனு புரிஞ்சுப்பாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.